பாதாள உலக குழு தலைவர் கேல்பத்ர பத்மே, பெக்கோ சமான் உள்ளிட்ட இந்த பாதாள குழு உறுப்பினர்களுடைய பெயர்கள் தான் இந்த காலப்பகுதியில் அதிகமாக பார்க்கப்படுகின்ற, கேட்கப்படுகின்ற, உச்சரிக்கப்படுகின்ற பெயர்களாக இருக்கின்றன. அந்த அளவுக்கு அவர்களுடைய தகவல்கள் தொடர்ச்சியாக ஊடகங்களில் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இப்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இருபது போன்ற காலப்பகுதியில் அதிகமாக பேசப்பட்ட மற்றொரு பாதாள உலகக்குழு தலைவர் தான் மாக்கந்துரே மதுஸ். போதைப்பொருள் வர்த்தகம், கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்புடைய இந்த மாக்கந்துரே மதுஸ் அந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய பாதாள உலக குழு தலைவராக காணப்பட்டார். இப்படி காணப்பட்ட அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துபாயில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவரோடு கூட இருபது பேர் கைது செய்யப்பட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அதிகமாக இந்த மாக்கந்துர மதுஸ் பற்றிய பேச்சுக்கள் காணப்பட்டன. கைது செய்யப்பட்ட மாக்கந்துரே மதுஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு அரசியல்வாதிகளோடு அவருக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. சுமார் எண்பதுக்கு மேற்பட்ட அரசியல்வாதிகளோடு தொடர்பு இருப்பதாகவும் அந்த தகவல்கள் வெளியிடப்படும் எனவும் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் கொல்லப்பட்டதன் பின்னர் அவை அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இப்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட மாக்கந்துரை மதுஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுமார் ஒரு வருடங்களுக்கு மேலாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்தார். அதற்கு பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மேலதிக விசாரணைகளுக்காக அவர் மாற்றப்படுகின்றார். அவ்வாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டு சுமார் நான்கு தினங்களுக்குள் அவர் கொலை செய்யப்படுகின்றார். இவர் எப்படி கொல்லப்படுகின்றார் என்று பார்த்தால், மாளிகாவத்தை அப்பல்வத்தை பகுதியில் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருள் மறைத்து வைத்திருப்பதாக சொல்லப்பட்டு அந்த இடத்தை காண்பிப்பதற்காக இவரை அழைத்துச் செல்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொல்லப்படுகின்றார். அதாவது மற்றொரு பாதாள குழு உறுப்பினர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் அவர் பலியாகியதாக அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டது. மாக்கந்துர மதுஸ் கொல்லப்பட்டு ஐந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் மீண்டும் மாக்கந்துர மதுசினுடைய பெயர் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு பிரதான காரணம் அவருடைய மனைவியான முத்துமாலி என்பவர் நேற்றைய தினத்தில் போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார்.
අවුරුදු පහක් වෙනවා දැනට මේ සිද්ධිය වෙලා. අපි සාධාරණයක් බලාපොරොත්තුව තමයි මේ දේ ඉල්ලීම කරේ. අද පොලිස්පතිතුමාට ලියුමක් ඉදිරිපත් කරලා.
அதாவது தன்னுடைய கணவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு நியாயம் கோரி அவர் அந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அவர் அதிலிருந்து மாற்றப்பட்டு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து கொல்லப்படுகின்றார். எனவே அது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என்று அவர் சந்தேகம் வெளியிடுகின்றார். குறிப்பாக இந்த மாக்கந்துர மதுஸ் பல்வேறு நபர்களோடு நெருக்கமாக பழகியிருந்ததாகவும் அதே போன்று அவருக்கு நிறைய சொத்துகள் இருந்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லப்பட்டது. எனவே அவற்றை மூடி மறைப்பதற்காக இவர் திட்டமிட்டு கொல்லப்பட்டிருக்கலாம். எனவே அவர்கள் போலீஸ் பாதுகாப்பில் இருந்த போது கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையால் அப்போது இருந்த போலீஸ் அதிகாரிகள் இதற்கு பதில் கூற வேண்டும், பொறுப்பு கூற வேண்டும் என அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மாக்கந்துர மதுசின் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட ரசாயன பொருட்கள் கடந்த காலங்களில் மித்தனிய பகுதியில் வைத்து பெருமளவு மீட்கப்பட்ட சம்பவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அந்த சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் பியால் மனம்பேரி என்பவர். ஆனால் மிக முக்கியமான சந்தேக நபராக சொல்லக்கூடிய பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான சம்பத் மனம்பேரி என்பவர் அந்த இடத்திலிருந்து தலைமறைவாகி இருந்தார். தொடர்ந்தும் அவர் தேடப்பட்டு வருகின்றார். இவ்வாறான நிலையில் அவரால் கைவிடப்பட்ட வாகனம் ஒன்று தற்போது மீட்கப்பட்டிருக்கிறது. எம்பிலிப்பிட்டிய பகுதியில் உள்ள ஒரு வாகன திருத்தும் இடத்திலிருந்து அந்த வாகனத்தை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். அதாவது அந்த வாகன திருத்தும் இடத்திற்கு ஒருவர் அந்த வாகனத்தை கொண்டு வந்து திருத்த பணிக்காக விட்டு சென்றதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த வாகன திருத்த நிலையத்தினுடைய உரிமையாளர் இருக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு பின்னர் அந்த வாகன திருத்த நிலையத்தினுடைய உரிமையாளர் அந்த வாகனத்தை விட்டு சென்றவருடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்ட போது அந்த தொலைபேசி இலக்கம் செயலில் இல்லை எனவும் அதனால் சந்தேகமடைந்த அந்த உரிமையாளர் உடனடியாக எம்பிலிப்பிட்டிய போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அது சம்பத் மனம்பேரி என்பவருடைய வாகனம் என கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் போலீசார் தற்போது விசாரணைகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினத்தில் மற்றொரு அரசியல்வாதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மொரட்டுவை மாநகர சபையினுடைய முன்னாள் மேயர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமன்லால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சந்தேக நபர் அவருடைய காலப்பகுதியில் சாலை மேம்பாட்டு திட்டங்களில் அத்துமீறி தனது நண்பர்களுக்கு ஒப்பந்தங்கள் வழங்கியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட அவர் தற்போது மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். கெஹல்பத்ர பத்மேவுடன் தொடர்புடைய இருபது அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு நபர் தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது கெஹல்பத்ர பத்மேவோடும் ஏனைய பாதாள உலகக்குழு உறுப்பினர்களோடும் தொடர்பினை பேணி வந்த முக்கியமான போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கம்பஹா பகுதியின் குற்ற விசாரணை பிரிவு எஸ்ஐ ஒருவர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தற்போது குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். அவர் பாதாள உலக குழுவோடு எவ்வாறான தொடர்பினை பேணி வந்தார், அவர்களோடு வேறு எவ்வாறான வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுத்தார் என்ற பல்வேறு கோணங்களில் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது என்பது மற்றும் ஒரு முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. உலக அரங்கில் பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய மற்றொரு விடயம்தான் நேபாளத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரக்கூடிய மாணவர் எழுச்சி போராட்டம் என்று சொல்லலாம். அந்த போராட்டம் இப்பொழுது மிகப்பெரிய அளவில் வன்முறையாக மாறியிருக்கின்றது. நேபாளத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை அந்த நாட்டிலே மன்னராட்சி நிலவியது. அந்த மன்னராட்சிக்கு முடிவு கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மக்களாட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது.
அதற்கு பின்னர் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. வேலைவாய்ப்பு இல்லாத பிரச்சனை அங்கு அதிகரித்திருப்பதாகவும் பொருளாதார நெருக்கடி அந்த நாட்டில் அதிகமாக காணப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படியான நிலையில்தான் அங்கு மாணவர் போராட்டம் வெடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சமூக ஊடக பயன்பாட்டு ஒழுங்குபடுத்தல் வழிகாட்டல்களை வெளியிட்ட அந்த நாட்டினுடைய அரசாங்கம், வெளிநாட்டு சமூக ஊடக நிறுவனங்கள் நேபாளத்தில் செயற்பட வேண்டுமாக இருந்தால் அவை அந்த நாட்டினுடைய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சிடம் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் குறித்த நிறுவனங்கள் நேபாளத்தில் உள்ளூர் பிரதிநிதியை நியமித்து புகார்களை கையாள வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது. இப்படியான வழிகாட்டல் நெறிமுறைகளை உரிய முறையில் பின்பற்றாததன் காரணமாக இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு அந்த நாடு தடை விதிக்கிறது. முகப்புத்தகம், அதே போன்று இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களுக்கு இவ்வாறு தடை விதிக்கப்படுகிறது. இவ்வாறு தடை விதிக்கப்பட்ட பின்னர் இந்த ஜென்சிக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இளைஞர் யுவதிகள் இதற்கெதிராக வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். இவ்வாறு போராட்டத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக இராணுவம் அவர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்கின்றது. சமூக ஊடகங்களை முடக்கக்கூடாது, ஊழல் மோசடிகளையே முடக்க வேண்டும் என்று கோஷம் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்றார்கள். இந்த போராட்டம் மிகப்பெரிய வன்முறையாக மாற்றமடைகிறது. அதற்கு பின்னர் அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தை அவர்கள் கைப்பற்றுகின்றார்கள், அதை தீயிட்டு கொளுத்துகின்றார்கள். அதே போன்று பல்வேறு அமைச்சர்கள், முன்னாள் பிரதமர்கள், ஜனாதிபதிகளுடைய வீடுகளையும் அவர்கள் தீ வைத்து கொளுத்துகின்றார்கள். ஒரு கட்டத்தில் முன்னாள் பிரதமர் ஒருவருடைய மனைவியும் கூட அந்த தீயில் கருகி பலியான சம்பவமும் கூட பதிவாகி இருக்கிறது. சில அமைச்சர்களை அவர்கள் விரட்டி விரட்டி அடிக்கின்றார்கள். இப்படியான காட்சிகள் சமூக வலைதளங்களில் பதிவாகிய வண்ணம் இருக்கின்றன. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து உடனடியாக சமூக வலைதளங்களுக்கான அந்த தடை நீக்கப்படுகிறது. ஆனாலும் வன்முறைகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. நிலைமை மிக மோசமாக மாறியதை அடுத்து அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி பதவி விலகுகிறார். அதனைத் தொடர்ந்து அந்த நாட்டினுடைய பிரதமரும் பதவி விலகுகின்றார். இப்பொழுது அந்த நாட்டில் அடுத்து யார் பிரதமராக போகிறார், நிலைமையை எவ்வாறு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது என்பது தொடர்பிலான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் அங்கு போராட்டங்கள் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அதனை கூர்ந்து அவதானித்து வருகின்றன. நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு கூடுமான முயற்சிகளை அந்த நாட்டினுடைய இராணுவம் மேற்கொண்டு வருகிறது. இராணுவத்துக்கும் இந்த போராட்ட குழுவினருக்கும் இடையில் கூட பேச்சுவார்த்தைகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. வெகு விரைவில் அங்கு அமைதி ஏற்பட வேண்டும் என்பதே எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இது போன்ற போராட்டம் ஏற்கனவே இலங்கையில் இடம்பெற்றிருந்ததை நாங்கள் மறந்துவிட முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடலில் எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தையும் கூட இளைஞர் யுவதிகளே முன்னெடுத்திருந்தார்கள் என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அதனைத் தொடர்ந்து பங்களாதேஷிலும் இதே போன்று ஒரு போராட்டத்தை மாணவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள். இந்த மாணவ போராட்டமானது அங்கும் கூட ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவ்வாறான ஒரு போராட்டமே இன்று நேபாளத்தில் பதிவாகி இருக்கிறது. இது போன்ற இன்னும் பல ஏராளமான செய்திகளோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.